அப்புறம் ஒரு ஆள் மொய்யில் தான் போயிருக்க, சாப்பிட்டுட்டு. சாப்பிட்டு இல்லை? ஆ சாப்பிட்டு இல்லையா? 250 ரூபா சாப்பாடை சாப்பிட்டு பேசாமல் போகிற, ஏன் மொய் எழுதலை? எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க அவ்வளோவா, நாம படித்ததே அவ்வளோ இல்லைங்க. இவனை ஒன்று ரூபாய் கொடுத்தா அவன் எழுது வாங்கிக்க, தப்பிக்கிறதுக்கான வழி. இன்னொரு ஆள் என்னையா மொய் எழுதாம போகிற, மொய் மறந்துட்டியா? சாரிங்க மெய் மறந்துட்டேன், சாப்பிட்டு சாப்பாடு இல்லை அப்படின்னு வசனங்களை தீட்டி தீட்டி பேசுறது. இன்னும் கல்யாணம் வீட்டில் என்ன, நம்ம நண்பரோட கல்யாணம், நம்ம பார்த்து ஏதாவது கிஃப்ட் கொடுத்தாத்தான். என்ன கிஃப்ட் கொடுக்கலாம்? கல்யாணம்ங்கிற ஆயிரங்காலத்து பயிரா, அதனால் ஒரு மூணு யூரியாவை கொடுப்போம், அவங்க வாட்டுக்கு போட்டு விதைச்சி வளர்த்துக்கிட்டு வரட்டும் அப்படின்னு. எதுவுமே செலவழிக்காமல் சூதானமாக தப்பிச்சு போகிறதுல அம்மா ஆளுக்கு மூளையத்தை சரியாக பயன்படுத்துறது. அதில் சில இடத்துல கல்யாண வீட்டுக்கு அந்த பேச்சாளரை கூட்டி போயிடுவாங்க. எதுக்கு அந்த இடத்துல பேச போகிறாங்கன்னு தெரியல, பாவம். தாலி கட்டினா அவங்க வாட்டு மித்த வேலையை பார்ப்பாங்க. இவன் போய் அந்த இடத்துல கல்யாணம் என்பது ஒரு மட்பாண்டம் பொழுது அது உடையலாம், பிரியலாம், தெரிக்கலாம், இப்படியா பேசுவாங்க ஒரு கல்யாண வீட்டில். பழுப்பு மாதிரி தான் பட்டீர்னு தெரிச்சு அது தீ பொண்ணோட சேலையில் பட்டு தீ பிடிச்சி அழியலாம்டா அவன் அடிச்சு நொறுக்கிருக்காங்க. எங்கடா வந்து எதிராக பேசுகிறப்ப. இப்படி ஒரு கல்யாணத்தில் எதை எதை பேசக்கூடாது அதான். ஏன்னா வரதட்சணை வந்து மெயினாக ஒரு ஒரு எபிசோட் நம்ம சொல்கிறது உண்டு, இதை எதை குறைக்கணும்னு சொல்லி அப்படி நடந்து போச்சு.
மேலும் சிரித்து மகிழ இப்போதே அசத்தல் டிவி சேனலை Subscribe செய்து விடுங்கள்.